Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக வெஜ்ஜு குருமா என்னோடய ஸ்டைலில் நான் பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கிறலாம். அதில் ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். எண்ணெய் சூடான பிறகு கொஞ்சமாக கடுகு, உளுந்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறலாம். இப்போ நல்லா பொரியட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. மீடியம் சைஸ் வெங்காயம் 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறலாம். இப்போ நான் பெரிய வெங்காயமாக எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு தக்காளியும் 2 தக்காளியும் நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கிறலாம். இப்போ வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறலாம். வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய அந்த பட்டாணி சேர்த்துக்கோங்க. ஒரு கேரட்டை நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கிறலாம். பீன்ஸு கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்துக்கிறலாம். நீங்கள் எந்த வெஜிடபிள் வேணும்னாலும் சேர்த்துக்கிறலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். காயும் வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ கொஞ்சமாக தேங்காய், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு அந்த விழுதுகளை இதோடையே சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு வீட்டு மசாலா பவுடர் சேர்த்துக்கிறலாம். மிளகாத்தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு. இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த காயெல்லாம் நல்லா வெந்து வரணும். மசாலா வாசனையும் நல்லா போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு. ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. ஓரளவுக்கு நல்லா ட்ரையாகவும் ஆகி வந்திருக்கு. கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை தூவி விட்டு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான வெஜ்ஜு குருமா ரெடி ஆயிரும். இதுக்கு வந்து சப்பாத்தி, நான் இந்த மாதிரி சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.